தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து காமராஜர் இஷ்யூ சம்பந்தமா வந்து அதை பெரிதுபடுத்த வேணாம்னு சொல்லியிருக்காரு.
தலைவர் தலைவர் பேசினதுக்கு அப்புறம் எல்லாரும்
அதை பத்தி
ஆனா எங்களுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க.
ராஜா ஆடியோ வருதாடா?
நேற்று அவருடைய ட்விட்டர் பக்கத்துல கூட முரசொலி நாளிதழ்ல ஆரம்ப காலகட்டத்தில இருந்து எப்படியெல்லாம் நம்முடைய கர்ம வீரர் ஐயா வந்து நம்ம அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு இப்பதான் நம்ம தலைவர் என்ன சொன்னாங்க. அந்த படத்தையும் போட்டிருக்கிறாங்க. எருமத்தோழன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க கர்ம வீரர் ஐயாவின் மீது திமுக காரர்கள். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் கோவப்பட்ட பிறகு இன்னைக்கு விசிகே சொல்றாங்க அதை பெருசுபடுத்தாதீங்க, அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சொல்றாங்க பெருசுபடுத்தாதீங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே பேச மாட்டாங்க. நண்பர்கள், நீங்களும் நம்ம தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆனா காங்கிரஸ்காரங்க யாருமே பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல செயலிழந்து எப்படியாவது இந்த கூட்டணியில் இருக்கணும்னு ஒட்டி பெருத்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்
சார், இந்த திருவள்ளூர்ல இந்த இப்ப சிறுமி பாலியல் வழக்கு ரெண்டு நாள் ஆச்சு சார். இது வரைக்கும் ஒன்றும் பெரிய இஷ்யூ எடுத்த மாதிரி தெரியல.
ரொம்ப துயரமான சம்பவங்கன்னா ஆஹ் அன்னைக்கே வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எல்லாமே காவல் நிலையத்துக்கு போயிருந்தாங்க. நேற்று முந்தின ரெண்டு நாளுமே போயிருந்தாங்க. ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தாங்க, இதை நீங்க பெரிய இஷ்யூவை எடுத்து மக்கள் மன்றத்துல வச்சு பேசுங்க. ஆனா இன்னைக்கும் காவல்துறை வந்து ஏழாவது நாள், இன்னைக்கு நம்ம பேசுவது ஏழாவது நாள், இன்னைக்கு வரைக்கும் அதை மறந்துட்டாங்க. ஒரு சிறுமி நடந்து போற சிறுமி பின்னாடி ஒரு கயவன் வந்து முன்னாடி போய் பார்த்துட்டு வாயை பொத்தி இழுத்துட்டு காட்டுக்குள்ள எடுத்துட்டு போறான். இது உண்மையாலுமே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செயலிழந்து விட்டதுன்னு டெய்லி சொல்றோம். அதற்கு ஒரு சாட்சி வேணும்னா இதை விட சாட்சி இருக்காது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அதை பத்தி பேசினாரா? ஒரு ஐஜி அங்க அனுப்பி வச்சு கேம்ப் பண்ண சொன்னாரா? இல்ல அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வந்து அந்த கயவனை பிடிச்சாங்களா? இன்னைக்கும் இல்லை.
இல்ல சாரி தான் சொல்லுவாரா?
வழக்கம் போல நம்ம தலைவர் சொல்வது போல இதெல்லாம் எல்லாம் நடந்து முடித்த பிறகு சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் போயிருவாங்களா? இன்னைக்கு மக்கள் வந்து திமுகனால காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. Very very unfortunate.
ஓர்மையும் தமிழ்நாடுங்கிற பேர்ல மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னா அதுல சேரணும் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துறாங்கன்னு ஒரு புகார் வருது.
சார், தமிழகத்துல வந்து சார்
அண்ணா இன்னைக்கு அவங்க பண்றது எல்லாமே நாம வந்து கடந்த ஒரு ஐந்து நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துல போர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இதில் நீங்க சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும். இது ஒரு இடத்துல கம்பல்சிவா சேர்த்துறாங்க. இரண்டரை கோடி பேரை சேர்த்துறங்கிறக்காக எல்லா இடத்துலயும் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சேர்த்துறாங்க. ஒன்று. இரண்டாவது, திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பல இடத்துல தேர்தலுக்கு பணப்பட்டுவாடாவும் கூட இப்படித்தான் நாங்க பண்ணுவோம், இப்ப நீங்க சேர்ந்தா தான், திமுக உறுப்பினராக சேர்ந்தா தான் பணப்பட்டுவாடா நடக்கும். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெட்க கேடுங்கன்னா ரெண்டரை கோடி பேருக்கு இப்படி அங்க சேர்த்துருவாங்க. நாலு வருடம் ஆன பிறகு அஞ்சாவது வருஷத்துல ஒரு கட்சி ஐந்து முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை இருக்கக்கூடிய கட்சி கூவி கூவி மாம்பழம் விற்பதை போல கூவி கூவி மக்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுலயே தெரியுது இல்லைங்கன்னா நிச்சயமாக அவங்க தோக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஜெயிக்க போறாங்க.
சார், இந்த உங்களுடன் சார் உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு
சார் கஞ்சா கஞ்சா வியாபாரம் வந்து திருப்பூர்ல குன்றத்தூர் பகுதியில சார்
அண்ணா அண்ணா நேத்து ஆமா நேத்து நேத்து பார்த்தோம், சமூக வலைதளத்துல அதை பதிவு செய்திருந்தோம், நண்பர்கள் பார்த்திருப்பீங்க.
ஒரு ஒரு இளைஞரை துரத்தி துரத்தி வெட்டுற மாதிரி ஒரு கும்பல்.
இன்னைக்கு திருப்பூர் பகுதியில பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்க கஞ்சா எடுத்துக்கிறாங்க, ரோட்ல சண்டை போடுறாங்க, ஒருத்தர் இன்னொருத்தரை துரத்தி வெட்டும் போல அந்த காட்சி நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில சிறுவர் சிறுமி கடத்தப்பட்டது. திருப்பூர் பகுதியில கஞ்சா புழக்கம் அதிகமாகி கல்லூரி மாணவர்கள் சண்டை போடுவது. தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலும் ஒரு ஒரு நியூஸுமே நம்மளை வந்து ஷாக்ல வச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே உறைந்து போய் நிற்கின்றோம். குறிப்பாக மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தாயோ தன்னுடைய குழந்தையை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கே பயம் வரக்கூடிய சூழ்நிலை. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய மாநில தலைவர் நயினார் அண்ணா அவங்க பல இடத்துல பேசிட்டாங்க. சட்டம் ஒழுங்கை மையப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது இருக்கும். மக்கள் ஒரு முடிவுல.